திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தந்ததான. ஈயரும்பு நரி நாய் கணங்கழுகு காக முன்பவுடலே சுமந்து இது ஏல்வதென்று மதமே மொழிந்து மத உம்பல் போலே ஏதும் என்றனிட கோலெனும் பரிவு மேவி நம்பி இது போதுமென்க சிலரை தனங்கள் தனிவாகு சிந்தை வசனங்கள் பேசி சீத தொங்கல் அழகாவணிந்து மணம் வீச மங்கையர்கள் ஆட வெண்கவரி சீர கொம்பு குழல் ஊத தண்டிகையில் அந்தமாக சேர்க்கணம் பெரிய வாழ்வு கொண்டுழலும் ஆசை வெந்திட உன் ஆசை மிஞ்சி சிவசேவை கண்டுனது பாத தொண்டன் என அன்பு தாராய். சூதிருந்த விடர் மேயிருண்ட கிரிசூரர் வெந்து பொடியாகி மங்கி விழ சூரியன் புரவி தேர் நடந்து நடு பங்கினோட சோதி அந்த பிரமா புரந்தரனுமாதி அந்த முதல் தேவருந்தொழுது சூழமன்றில் நடமாடும் எந்தை முதல் அன்பு கூற வாது கொண்ட உணர் மால செங்கையிலேவி அண்டர் குடியேற விஞ்சையர்கள் மாதர் சிந்தை களி கூற நின்று நடனங்கொள்வோனே. வாசகும் பதனமானை வந்து திணை காவல் கொண்ட முருகாயனும் பெரிய வாலி கொண்ட புறமேயமர்ந்து வளர் தம்பிரானே.